வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கருத்து கணிப்பு, திமுக அதிமுக கூட்டணி எத்தனை தொகுதிகளில் வெல்லும் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், எந்த கட்சிக்கு மக்கள் ஆதரவு உள்ளது, எத்தனை தொகுதிகளில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் உள்ளிட்டவை குறித்து அக்னி நியூஸ் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொடர்பாக அக்னி நியூஸ் சார்பில் கருத்து கணிப்பு நடைபெற்றது. அதில் வெளியான முக்கிய தகவல்கள் குறித்து பார்ப்போம். அக்னி நியூஸ் கருத்து கணிப்பு: ஆளும் திமுக கட்சியின் போது தமிழக அரசின் செயல்பாடுகள் பற்றி நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு தற்பொழுது மாநில அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அக்னி நியூஸ் நடத்திய இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் திமுகவுக்கு வலிமையான மக்கள் ஆதரவு இருப்பதை காட்டுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இயங்கும் அரசின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்கள் மதிப்பீடு செய்யும் விதமாக நடத்தப்பட்ட இந்த கணிப்பில் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் தங்களின் திருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். இது திமுக அரசு செயல்பாடுகளுக்கான பரந்த ஆதரவை பிரதிபலிக்கிறது. மேலும் பதினேழு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தி என பதிலளித்துள்ளனர். இது சில துறைகளில் முன்னேற்றம் இருந்தாலும் இன்னும் சில துறைகள் மேம்பட வேண்டிய தேவை இருப்பதை காட்டுகிறது. முக்கியமாக முப்பத்தி நாலு சதவீதம் பேர் ஆட்சியில் அதிருப்தி இரு உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவர்களின் பல குறிப்பிட்ட கொள்கைகள் மற்றும் முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற இதன் மூலம் ஆட்சியில் உள்ளதற்கான விமர்சனங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் ஒரு சேர பிரதிபலிக்கின்றன. திமுக கூட்டணி ஆயிரத்தி அதாவது நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று நடைபெறுமானால் திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறும் என இந்த கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு மாறாக அதிமுக கூட்டணிக்கு எழுபது இடங்களுக்கு மட்டுமே வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் இருபத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பது பேரிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றியை முன்பே கணித்த அதே அமைப்பே இந்த கருத்து கணிப்பையும் நடத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவுகளில் மாநில அரசியலில் திமுகவின் உறுதியான நிலையை உறுதி செய்கின்ற. இதனால் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் என்டிஏ தங்கள் தேர்தல் திட்டங்களை மீண்டும் யோசிக்க வேண்டிய கட்டாய நிலை உருவாகியுள்ளது. தற்போது சில அரசு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னெடு முன்னெடுப்பாக முன்னேற்பாடுகளையும் செய்து வரும் நிலையில் உளவுத்துறை வைத்து வேட்பாளர் மதிப்பீட்டு மற்றும் வாக்காளர் மனநிலையை கணிக்க திட்டமிட்டுள்ளது. இதில் வலிமையான தொகுதிகள் மற்றும் போட்டி நிறைய தொகுதிகள் ஆகியவை அடையாளம் காண உள்ளது. இது தவிர சீமானின் நாம் தமிழர் கட்சி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி உள்ளிட்டவை கூட்டணி அல்லது தனித்து போட்டியிடுவது போன்றவற்றின் அடிப்படையில் தேர்தல் முடிவுகளில் சிறிது மாற்றம் ஏற்படலாம் என சொல்லப்படுகிறது. இந்த தேர்தல் கணிப்பு பற்றி அரசியல் விமர்சகர்கள் கூறுகையில், இந்த கணிப்பு முடிவுகள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் வாய்ப்பை அதிகரிக்கின்றன. அதே சமயம் வேட்பாளர் தேர்வு, தேர்தல் வாக்குறுதிகள் மற்றும் கொள்கை திட்டங்கள் ஆகியவற்றிலும் பாதிப்பதை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு பத்து மாதங்கள் மட்டுமே இருக்கின்றது. இப்பொழுது வந்துள்ள கணிப்பு தமிழக அரசியல் எதிர்வரும் நாட்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இதனை கட்சி தலைவர்கள் மற்றும் எவ்வாறு பயன் பயன்படுத்துவார்கள் என்பதே அடுத்த கட்ட அரசியல் திட்டங்களை தீர்மானிக்கும் என தெரிகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.